Welcome to mind game. நம்மளோட ஃபர்ஸ்ட் டாஸ்க் பாம்பை டிஃப்யூஸ் பண்ணுறது.
பாபா ஒரிஜினல் இல்லையான்னு இப்போ செக் பண்ணிடலாம். டம்மி பாபா.
பாம் வயரை தொட்டாலே வெடிக்குதே, நம்ம பார்த்து தான் இதை வந்துட்டு ஆப்ரேட் பண்ணணும் போல். ரெட்டு ப்ளூ க்ரீனு சினிமா படத்தில் வர்ற மாதிரி ஏகப்பட்ட வயர் இருக்க. சரி ஃபஸ்ட்டு க்ரீனு தான், க்ரீனை தொட்டால் ஒரு சைடு மட்டும் காணாமல் போகுது. இதில் ஏதோ ஒரு ட்ரிக் இருக்குது. ஓ, கலருக்கு ஏற்ற மாதிரி வயர் மாற்றணும் போல். ஸோ ப்ளூ கலர் இப்போ ப்ளூ அமுக்கும், ரெட்டு ஐயோ வெடிச்சிருச்சு. ஓகே, அகைன் ட்ரை பண்ணலாம். இப்போ க்ரீன் லைட் இருக்கிறனால க்ரீன் கலர், அடுத்து ப்ளூ வரும்போது ப்ளூ ஒயர் டச் பண்ணலாம். இப்போ ரெட் கலர் லைட் வந்துருக்கு, ரெட் வயர். ஓகே, அடுத்த டாஸ்க் என்னன்னா இந்த பூவை வந்து நம்ம சந்தோஷப்படுத்த வைக்கணுமா. படுத்துட்டா போச்சு, உனக்கு எப்படி சந்தோஷப்படுத்தணும்? உனக்கு தண்ணி ஊற்றவா, இல்லை பாட்டு கொட்டு வாசிக்கவா, இல்லை சன்கிளாஸ் போட்டுக்கிறியா, இல்லை எப்படி பண்ணணும்னு சொல்லு. என்ன இந்த பூ எது பண்ணாலும் சந்தோஷமே பட முடிக்க, ஏதோ ஒன்று பண்ணணும். ஆ, பூக்கு என்ன பிடிக்கும்? சூரியன் தான் பிடிக்கும். ஆனால் சூரியன் வந்து மறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கு. ஆ, அந்த மேகத்தை களைச்சி விட்டா தெரிஞ்சிடும், அந்த மேகத்துக்குள்ளே தான் ஒளிஞ்சிருப்பான். இருங்க பண்ணி பார்ப்போம். சூப்பர். இப்போ அடுத்த டாஸ்க் என்னன்னா இந்த ரெண்டு ஃபோட்டோலையும் எத்தனை டிஃப்ரென்சஸ் இருக்குன்னு கேட்குறாங்க. சரி, எத்தனை டிஃப்ரென்சஸ் இருக்குன்னு பார்க்கலாமா? ஸ்டார்டிங் மேலே இருந்து கீழே வரைக்கும் பார்ப்போம். என்ன எனக்கு எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியலையே, எல்லா ஃபோட்டோவும் ஒரே மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரியுதா பாருங்களேன். எனக்கு ஒன்றும் தெரியலையே.
என்னடி இது?
எனக்கு என்னமோ இவனுங்க மேலே சந்தேகமாக இருக்குது. எனக்கு என்னமோ எந்த டிஃப்ரென்ஸும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். பேசாமல் ஜீரோன்னு கொடுத்து நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, நம்மளோட டுடே ஃபைனல் டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த குட்டி பூனைக்கு அதோட பொம்மையை வந்து நம்ம எடுத்து கொடுக்கணும் போல். அதுக்குரிய வழியை வந்து இங்கே காமிச்சிருக்காங்க. ஆனால் வழி ரொம்ப கஷ்டமாக இருக்கு, எங்கே ரூட்டு போகுதுன்னே தெரியல, எந்த பக்கம் போனாலும் முட்டு சந்தா இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. நம்ம வந்து வேறு மாதிரி இது யோசிக்கணும்னு நினைக்கிறேன்.
என் வழி தனி வழி.
சரி, அப்போ தலைவர் சொன்ன மாதிரி பூனைக்கு இந்த பந்தை வந்து நம்ம தனி வழியில் போயிட்டு அதுக்கு எடுத்து கொடுத்துடலாம்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?